HighOnLove சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Hello all, welcome to my channel. So இன்னைக்கு எபிசோடோட Promo three நியூஸ் அப்டேட்டும் வந்துருச்சு. ஸோ இவங்க எல்லாரும் ஜாலியாக உட்காந்து நாமினேஷன் ப்ராசஸோட மொமெண்ட்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி ஃபன் பண்ணி விளாண்டுட்டு இருக்காங்க. மேபி கேப்ரலா ரியோன்சம் யாருமே நாமினேஷன்ல இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அதனால ஜாலியாக இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்த மூணு ப்ரோமோலையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ஸ்பார்க் மிஸ் ஆகுது. ஸோ இன்னைக்கு எபிசோடு விறுவிறுப்பாக போகாம இருக்க நிறைய சான்ஸ் இருக்கு. இன்னைக்கு எபிசோட்ல ஹைலைட்டான மொமெண்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க். ஸோ பாலா ஆர் ரமேஷ்ல ஒருத்தர் தான் ஜெயிக்க போறாரு. அண்ட் செகண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா இந்த நாமினேஷன் ப்ராசஸ். ஸோ யார் யார் நாமினேட் இருக்கா அண்ட் என்னென்ன ரீசன் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ இந்த வாரம் மெஜாரிட்டியா யார் போவாங்கன்னு பாத்தீங்கன்னா அஜித் தான் போவாரு. பாலாஜி போன வாரமே அஜித் சொன்னாரு, நீ நைன்த் வீக் கண்டிப்பா எலிமினேட் ஆவன்ட்டு. இவ்வளவு நாள் அஜித் நாமினேஷன் இல்லாம இருந்தாரு. ஸோ இந்த நைன்த் வீக்லயும் அஜித் நாமினேட் ஆயிட்டாரு. இன்னும் வெளியில போறது மட்டும் தான் பாக்கி இருக்கு. இது கண்டிப்பா உள்ளுக்குள்ள இருக்க அஜித்துக்கே ஃபீல் ஆயிருக்கும். அஜித் இந்த வாரம் மிஸ் ஆயிட்டா அண்ட் அனிதா நாமினேஷன்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வாரம் சிக்கல் தான்.